அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து அருண் பிறந்த நாள். இது வந்து நாளைக்கு தான் இந்த வீடியோ வேறு ஆனாலும் அருண் பிறந்த நாள் இன்னைக்கு. அப்போ மறுபடி சமைச்சு தான் கொடுக்குறேன். நான் வீட்டில் எனக்கு ஸ்பெஷலாக சமைச்சு கொடுக்குறேன். ஆனால் அருண் வேலாத காரணத்தால் சமைச்சு கொடுக்கல. அதால் அன்றைக்கு வந்து சாப்பிட்ட கடையிலே வந்து பிரியாணி சாப்பிட வந்திருக்கேன். அதுதான் இந்த வீடியோ. அதே போல் வேறு இடங்களுக்கு ஐஸ்கிரீம் குடிக்க அப்படி மாதிரி போக போகிறோம். அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அதோட கார்த்திகா அக்கா கேட்டது ஜிவி ஐஸ்கிரீமை வந்து காட்ட சொல்லி அதையும் நான் காட்டிக்கொள்கிறேன். இதில் அவ்வளவுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து நூடில்ஸும் பிரியாணியும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து குழம்பு, ரைத்தா, கட்டுச்சம்பல் அப்படி மாதிரி இருக்குது. இவ்வளோ தானே ஆர்டர் பண்ணினாங்க. ரெண்டையும் வித்தியாசமாக சாப்பிடுவோமே அப்படின்ட்டு. அப்போ வேறு வந்து என்னத்துக்காக அப்படி நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணினாங்கன்னா, பிள்ளைகளும் வந்து சாப்பிடுவினம்.
பாருங்க.
பிள்ளைகளுக்கு நூடுல்ஸ் தான் விருப்பம். அதால் தான் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணினது. இது வந்து குழம்பு, ரைத்தா, அதே மாதிரி கட்டுச்சம்பல் வச்சிருக்கு.
பர்த்டே பாய் சாப்பிடுங்க.
அங்கே சாப்பிட்டு முடிச்சிட்டு அன்றைக்கும் காட்டினாங்கல்லானே அந்த ரீதியில் காட்டிக்கொள்ளையில் இது வந்து கார்த்திகா அக்கா இதையும் கேட்டிருந்தாங்க. அதாவது ஜிவி ஐஸ்கிரீமை வந்து த காட்டுங்க தாச்சா அப்படின்ன மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கமையாத்தான் இது வந்து ஐஸ்கிரீம் குடிக்க வந்திருக்கிறேன். என்னடா காய்ச்சல்ன்று சொல்கிற, அப்புறம் ஐஸ்கிரீம் குடிக்க வந்திருக்கிறீங்கன்னு யோசிப்பீங்க. பிள்ளைகளுக்கு வந்து காய்ச்சல் மாறிட்டு அதால் அவங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க போகிறேன். எனக்கு வந்து கூழ் இல்லாமல் வந்து ஜூஸ் வாங்க போகிறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து லட்டு, மற்றது குலோப்ஜாம், அதே மாதிரி அங்கால அந்த ஸ்வீட் அப்படின்ற மாதிரி எல்லாம் விற்கிது. எழுபது ரூபா அப்படி மாதிரி தான் எல்லாமே இருக்குது. எழுபது ரூபா, முப்பது ரூபா, ஐம்பது ரூபா, அதே மாதிரி கேக்கும் இருக்குது.
என்ன மாமா, என்ன மாமா, இதா இதான் சுக்கா வேணுமா? பக்கி குடிக்கணும் நீங்கள் சுக்கா வாங்கி தரேன். சுக்காவா? ஆ
இந்த லட்டு எடு.
ஆ
லட்டு ரெண்டு எடுத்தாங்க. லட்டு ரெண்டு தாங்க.
வேண்டிட்டாரா?
கையால் எடுக்க வேணாம், அவங்க வருவாங்க.
Happy birthday.
அடிக்க போறாரு இப்போ, மூடி வைங்க. ஆ, ஆருக்கு என்ன தேவையில்ல? எவ்வளோ வேண்டு கேட்டு தடுங்க. எவ்வளோ வேண்டு? என்னது?
எல்லாம் ஒரே கலர் தானே? என்னென்ன
எவ்வளோ இதெல்லாம்?
சர்ப்ரைஸ்.
எவ்வளோ இது? எவ்வளோ இது?
அதை திறந்தனா அழகு
நாளை கொண்டாட்டம்.
அதான் ஒன்று தெரியலாமா?
எனக்கு தேவையில்ல. ஆ, அரியணைப்படுத்தாம வெட்டி போட்டு சாப்பிடுவோம்டா. அப்ப பசிக்குது எனக்கு.
நாளை கண்டைக்கு.
நன்றி நன்றியா. என்ன இன்னும் மரம் விளாட்டுதாங்களா தம்பி? சாப்பிடும்.
ஒரு ரெண்டு
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Arun. Happy birthday to you. Happy birthday to you. இங்க வாங்க.
அக்ஷயா தீத்தி விடையில அப்பாவுக்கு அப்பாவுக்கு
இந்த கூட அதில் அப்பி போடுறோங்க.
பாசமாக இருக்க.
ஆ ம் அப்பா தீத்துங்க.
அப்பாக்கு தீத்துங்க, அப்பாக்கு தீத்துங்களேன். ஹாப்பி பர்த்டே சொல்லி தீத்து.
சொல்லுங்க ஹாப்பி பர்த்டே.
ஆ ஆ தீத்துங்க.
இந்தா இந்தா இந்தா. ம் ம் இதை இதை அழுத்திட்டுங்க, இதை அழுத்திட்டுங்க. ஆ ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
தம்பி தான் கொஞ்சம் இதாக நிற்கிறாரு.
பாக்ஸுக்குள்ள போட்டுடுங்க. இந்த பாக்ஸில் போட்டாங்களா? இல்லை
அக்ஷரம் எடுக்கக்கூடாது, இவன் பழக்கம் கூடாது.
இங்கே வரவே இல்லை, வரவே இல்லை.
ஆ அக்ஷரனோட பெரும் சத்தமாக இருக்குது. இது வந்து சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வந்து வீட்டில் இருக்கிற பூனைக்கு வந்து வாங்கிட்டு போகிறோம். அதாக்கா ஊற்றாம குடிக்க வேணுமா? சரியா?
இதே மாதிரியாக எங்களுடைய பிறந்த நாள், அதாவது அருணுடைய பிறந்த நாள் முடிஞ்சுது. இது வந்து கார்த்திகா அக்கா கேட்டிருந்தா என்ன வந்து ஐஸ்கிரீம் குடிக்கிறத, அந்த ஜிவி போயிட்டு ஐஸ்கிரீம் குடிக்கிறத போடுங்கதாச்சாண்டு, அதுக்காகத்தான் எடுத்திருந்தேன். அதாவது பிறந்த நாள்ன்றது வந்து வருஷத்தில் ஒருக்கா தான் வரும். எங்களுக்காக உழைக்கிறவங்களுக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு சின்ன பரிசு தான். அதுதான் நான் இன்றைக்கு கொடுத்துருந்தேன். நான் ஐஸ்கிரீம் குடிக்க கூடாது கூட இருக்கிறபடியாக தான் கொஞ்சம் கூழ் குறைவாக தான் கொண்ட மாதிரி ஜூஸை வாங்கியிருந்தேன். அவ்வளவுதான் இந்த வீடியோ. கார்த்திகா அக்கா கேட்டதுக்கு அமையத்தான் இந்த வீடியோ போட்டுக்கிறேன். கார்த்திகா அக்கா உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ, பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி என்னுடைய உறவுகள் மற்றவங்களும் வந்து சொல்லிக்கொள்ளுங்க, உங்களுக்கு எப்படியான வீடியோ வேணுமென்று நான் போட்டுக்கொள்கிறேன். இவ்வளவுதான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம், பாய்.